கேமரா எடுத்துகிட்டு வர சொன்னீங்க. பிஜி நைட்டுன்னு போட்டிருக்கு.
இல்லை, லாகு போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதான் போடலாம்.
விளாகுக்காகவா? என்னன்னு சொல்லுங்க, என்ன பெட்டி?
ம். சர்ப்ரைஸ்.
ஸ்வீட்டா?
சர்ப்ரைஸ் யாராவது பார்ப்போம்.
அதான் இவ்வளோ பெரிய பெட்டியில் ஸ்வீட் கொண்டுட்டு வரீங்க. என்னப்பா இருக்கு சொல்லுங்க.
எவ்வளோ? 1 மில்லியன்.
பார்த்துடலாமா?
என்ன இருக்கு?
ம்.
கேக்கா?
ஏய் கேக்கு.
1 million subscriber,
என்னப்பா திடீர்னு கேக்கு?
எதுக்கு?
1 million
எதுக்கு?
1 மில்லியன்ல இன்னும் வரவே இல்லையேடி.
subscribers போட்டிருக்காங்க. அப்புறம்
1.5 லட்சம், 1.5 லட்சம்
ஒன்றரை
1.5 லட்சம்.
சப்ஸ்கிரைபருக்கு.
150K.
ம்.
எனக்கு இப்போ சாப்பிடணும் போல இருக்கு, டக்குன்னு செஞ்சாலும் அவசரப்படாதீங்க.
வெட்டுவோம் இரு.
Wow, very nice,
முதல்ல இதை முதல்ல பிரிச்சுக்கலாம்.
நல்லா இருக்கா?
super super.
பிஜினா எது?
நான் நேற்றே ஆர்டர் கொடுத்துட்டேன்.
ஏன் என்கிட்டலாம் சொல்லலை?
அது பேர் தான் சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்.
அது பேர் தான் சர்ப்ரைஸ்.
மெதுவாப்பா.
கேண்டில்
ஆத்தாடி,
Pasanga Tamil cartoon லோகோலாம் அப்படியே இருக்குல்ல?
ம்.
கேண்டில் முதல்ல பற்ற வைக்கணும்.
நான் முதல்ல இந்த லோகோவை தான் வெட்டி.
லோகோ தான் நானும் பார்க்குறேன். லோகோ யாரும் வெட்டக்கூடாது.
நான் தான் வெட்டுவேன்.
இருக்கணுங்க.
இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் டேனா?
1.5 லட்சம் subscriber வந்து நம்ம சேனலுக்கு வந்திருக்கு. இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆக போகுது. இந்த செப்டம்பரோட 3 வருஷம் முடிஞ்சிருச்சா?
3 வருஷம் ஆயிடுச்சு.
செப்டம்பரோட வந்து 3 வருஷம் முடிஞ்சிருக்கு. இந்த 3 வருஷத்துல நம்ம சேனலுக்கு வந்து 1.5 லட்சம் மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. தினமும் வீடியோ பார்க்குறீங்க, நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, நல்ல நல்ல கருத்துக்கள்லாம் வந்து இப்படி பண்ணுங்க அன்னக்கிளிக்கா, அப்படி பண்ணுங்க அன்னக்கிளிக்கா, உங்க வீடியோ வரலைன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது அப்படின்னு ரொம்ப அன்பை வந்து நம்மளுக்காக கொடுக்குறீங்க. தொடர்ந்து உங்களோட அன்பையும் ஆதரவையும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு உங்ககிட்ட வந்து ரொம்ப அன்பா வந்து கேட்டுக்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல்ல 1.5 லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக மாமா வந்து இன்னைக்கு சர்ப்ரைஸா கேக் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எனக்கே சொல்லலை. சர்ப்ரைஸா கேக் வாங்கிட்டு வந்து அப்படியே நம்ம சேனலோட லோகோ அந்த இமேஜ்ல இருந்து அந்த எல்லாமே வந்து அழகா டெக்கரேட் பண்ணி கொண்டுட்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாப்பா வந்து கேக் வெட்டுறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கிற காரணத்தினால் நம்ம வந்து இப்ப கேக்கை வெட்டிடுவோம். அம்மாவும் ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க. இந்த நேரத்துல வந்து எங்க அம்மா கூட சேர்ந்து இந்த 1.5 லட்சம் subscriber கேக் செலிப்ரேஷனை வந்து செலிப்ரேட் பண்றதுல மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப வேர்க்குது, ஃபேன் வேற சவுண்டுக்காக நம்ம ஆஃப் பண்ணிருக்கோம்ல, அதனால நம்ம கேக்கை வெட்டிடலாம். அதுக்கப்புறம் நிறைய பேசலாம். அங்க ஆமா, என்ன சொல்லி வெட்டுறது? ஹாப்பி
யூடியூப்.
ஏ இது சேனலோட லோகோவை வந்து இது பண்ணிடாதீங்க.
1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் அன்னக்கிளி.
ம்.
1.5 லட்சம் subscriber அன்னைக்கு இல்லையா? ஓகே.
First piece.
அம்மா கூட்டி விடு.
Thank you Nithyan.
ம்.
Thank you Tanika.
வாழ்த்துக்கள்.
நன்றி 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 மக்களே.
அதான் அந்த இது டப்பா.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோஸ் பாருங்க. என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல, ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். அதனால சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை. இதே அன்பையும் ஆதரவையும் கடைசி வரைக்கும் நீங்க கொடுக்கணும். இதே மாதிரி நல்லபடியா சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நாங்க மென்மேலும் வளர்றதுக்கும் நிறைய கதைகள் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கும் உங்களோட கருத்துக்கள் தான் எங்களுக்கு வந்து உறுதுணையா இருக்கும். அதனால நீங்க வந்து தொடர்ந்து பார்த்து நல்லது கெட்டது எல்லாத்தையுமே நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லலாம். அதை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கல, இல்ல கதையை எப்படி மாத்தணும் எல்லாத்தையும் நீங்க வந்து தாராளமா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கேத்தது மாதிரி நான் கதையை கொண்டு போறேன். ஓகே, மிக்க நன்றிகள்.
நன்றி நன்றி நன்றி.
எல்லாத்துக்கும் நன்றி.
எங்க மம்மிக்கு நான் ஊட்டி விடுறேன்.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்த்தது, சிறகை விரித்து பறப்போம்,
கேக் வாங்கிட்டு வந்தவருக்கு நம்ம இப்ப கேக்க ஊட்டணும். உனக்கு மிக்க நன்றிகள்,
அதை கொடுப்பா.
நம் உறவில் உலகை அளப்போம்.
மிக்க மிக்க நன்றிகள்.
விளையாடலாம் நிலாவிலே, நிழல் மூழ்குமோ தண்ணீரிலே, வானை புரட்டி போடு, புது வாழ்வின் கீதம் பாடு.
பரவாயில்ல, நல்லா தான் பண்ணிருக்கீங்க. லோகோ மட்டும் யாரும் கட் பண்ணிடாதீங்கப்பா, ப்ளீஸ் கட் பண்ணிடாதீங்க.
வானம் வாடி வாழ்விலே வருந்தி அழுவதில்லை, வணங்கி விழுவதில்லை.
இது எவ்வளோ நம்மளுக்கு, அதனாலதான் இந்த லோகோ.